ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். இது இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் நிச்சயம் மாற்றம் வரும் என தமிழ் மக்கள் உறுதியாக நம்புகின்றனர். அந்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் துரோகம் இழைக்க மாட்டோம் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்நாட்டில் கடந்த எழுபத்தாறு வருடகால அரசியலானது மேட்டுக்குடிகள் தனவந்தர்களுக்கு மட்டுமே சொந்தமான அரசியலாக இருந்து வந்தது. இவர்களின் தாளத்துக்கேற்பவே அரசியல்வாதிகள் ஆட்டம் போட்டனர், ஆட்டுவிக்கப்பட்டனர். இந்த நிலையை நாம் மாற்றியமைத்துள்ளோம். மேட்டுக்குடிகள் மற்றும் உயர் வர்க்கம் வசமிருந்த அரசியல் சாதாரண மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மக்களை மதிக்கின்ற, மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுகின்ற, உறுதிமொழிகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற அரசாங்கமாகவே தேசிய மக்கள் சக்தி திகழ்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு மக்கள் முன்வரமாட்டார்கள். மாறாக அரசாங்கத்தின் பின்னால் அணிதிரண்டு அதன் பயணத்தை வலுப்படுத்துவார்கள் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் இந்நாடு எந்த நிலைமையில் இருந்தது? பல சவால்களுக்கு மத்தியில் நாட்டை மீட்டுள்ளோம். பொருளாதாரத்தை வலுப்படுத்துகின்றோம். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் சுதந்திரமாக நாடு திரும்புவதற்கு சூழ்நிலை நிலவுகின்றது. இனவாத மற்றும் மதவாத அரசியலுக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. எனவே கடந்த ஒரு வருடத்தில் நாம் கடந்து வந்த பாதை மகிழ்ச்சி அளிக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. சர்வதேச விளையாட்டு மைதான கூடம் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றன. வடக்கு மக்கள் மத்தியில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்களின் வாழ்க்கை மேம்பட்டு வருகின்றது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை தொடர்பில் தேசபந்து தென்னகோன் மற்றும் பிற சந்தேக நபர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த வழக்கு மறுபரிசீலனைக்காக டிசம்பர் பதினேழாம் திகதிக்கு திகதியிடப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு அழைக்கப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குடன் தொடர்புடைய தேசபந்து தென்னகோன் மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த வழக்கு டிசம்பர் பதினேழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவை அமைச்சு பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உசிதமல்ல என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவை மன்றத்தில் பிமல் ரத்நாயக்கவின் முன்னைய அமைச்சு பதவிகளான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்டவற்றில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவி மீண்டெடுக்கப்பட்டு அது அனுர கருணாதிலக்கவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பிமல் ரத்நாயக்கவுக்கு புதிதாக நகர மேம்பாட்டு அமைச்சு இணைக்கப்பட்டதோடு தற்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு உள்ளிட்ட அமைச்சுகள் அவரின் கீழ் உள்ளன.
நாடு முழுவதும் ஏராளமான சட்டவிரோத நிதி நிறுவனங்கள் தோற்றம் பெற்று அப்பாவி மக்களின் பணத்தை சுரண்டி வருகின்றன. இதற்கு மிக அண்மித்த உதாரணமாக கிழக்கு ஹேவாகம் கோரள கூட்டுறவு சங்கம் தமது சேமிப்பு நிதியை இதுபோன்ற ஒரு நுண்நிதி வங்கியில் வைப்பிலிட்டதனால் கோடிக்கணக்கான ரூபா இழக்கப்பட்டு சுமார் ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்களின் வைப்பு தொகைகளும் இழக்கப்பட்டுள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இணையவழி கடன் மாபியா மூலம் பல்வேறு நபர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்நாட்டுக்கு வந்து இணைய வழியாக கடன்களை வழங்கி இறுதியில் மிரட்டல் விடுத்து அச்சுறுத்தி பணம் பறிக்கும் செயல்முறை நாட்டில் நடந்து வருகிறது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தல்களை மதிக்காமல் வாகனங்களை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தும் லீசிங் நிறுவனங்களினது செயல்களும் அதிகரித்து வருகின்றன. இந்த விடயத்தில் அரசாங்கம் அவசரமாக தலையீடு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
சிறுவர்கள் தண்டனை தொடர்பாக முன்மொழியப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தும் போது சில மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது என்று பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நாகொட புனித ஜோன் பெப்ட்ரிஸ் கல்லூரியின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதன் பழைய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்ட திருப்பலியில் பங்கேற்ற போது பேராயர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். சிறுவர்கள் தண்டிக்கப்பட்டு சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும் என்று இலங்கை கல்வியின் அனைத்து மேற்கத்தைய சட்டங்களையும் பின்பற்றக்கூடாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் இதில் சிக்கலை உருவாக்கும். அப்படியென்றால் ஆசிரியர்களும் எப்படி சமாளிப்பார்கள்? ஆசிரியர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாடசாலையில் மாணவர்கள் தவறாக நடந்து கொண்டால் ஆசிரியர் தலைமுடியை எவ்வளவு நீளமாக வளர்க்க வேண்டாம் என்று கதை வெட்ட வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறலாம். அந்த மாணவர்களுக்கு போலீஸ் நிலையம் சென்று என் ஆசிரியர் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறலாம். இதை சொன்னதற்காக ஆசிரியரை கைது செய்யலாம். இது மிகப்பெரிய தவறு. இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேற்கத்தைய நாடுகளுக்கு நல்லது என்று அனைத்தும் இலங்கைக்கு ஏற்றதல்ல.
நமது இலங்கையில் நாம் மதிக்க வேண்டிய ஒரு கலாச்சாரம், ஒரு அமைப்பு மற்றும் நெறிமுறைகள் உள்ளன. கல்வி அதிகாரிகள் தயவு செய்து இதை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய பக்தியும் அன்பையும் வளர்க்கும் போக்கை தடுக்காதீர்கள் என்றார்.
கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கிழக்கு மாகாணத்தின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் வகையிலான கலை இலக்கிய விருது வழங்கும் நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திருகோணமலை இந்து கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது.
கலைத்துறையிலும் இலக்கிய துறையிலும் சாதித்தவர்களையும் மற்றும் இளம் கலைஞர்களையும் கௌரவிக்கும் வகையில் குறித்த இலக்கிய விருது வழங்கும் விழா கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த லால் ரத்னசேகர, கல்வி அமைச்சின் செயலாளர் குகநாதன், திணைக்கள தலைவர், செயலாளர் மற்றும் பலர் பங்கேற்றிருந்தனர். கிழக்கு மாகாண மட்டத்தில் தமது துறையில் சிறந்து விளங்கிய கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இளம் கலைஞர்கள் விருது, வித்தகர் விருது, சிறந்த நூல்களுக்காக சாகித்ய பரிசு ஆகியன இதன்போது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கௌரவிப்பு நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வாழ்நாள் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது மிகவும் சிறப்பு விடயமாகும்.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவார் கப்ரால் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கை டிசம்பர் பதினேழாம் திகதி விசாரணைக்காக அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதியிட்டது.
இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கிரிஸ் அரசாங்கத்தின் பொருளாதார சரிவை காரணம் காட்டி இலங்கை அரசாங்க நிதியை கிரிஸ் பத்திரங்களில் முதலீடு செய்வதன் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு ரூபா ஒன்று தசம் எட்டு பில்லியனுக்கு அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன் அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். பிரதிவாதி கோரிய பல ஆவணங்களை அரசு தரப்பு இன்னும் வழங்கவில்லை என்று பிரதிவாதியின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். நவம்பர் மூன்றாம் தேதிக்கு முன்னர் குறித்த ஆவணங்கள் பிரதிவாதிக்கு வழங்கப்படும் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிபதி வழக்கை டிசம்பர் பதினான்காம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு திகதியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கிரீஸ் கடுமையான பொருளாதார மந்த நிலையை சந்தித்து வருவதை அறிந்தும் கிரீஸ் அரசாங்க பத்திரங்களில் ஒன்று தசம் எட்டு நான்கு பில்லியன் ரூபாவை முதலீடு செய்ததன் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கேப்ரால், முன்னாள் பிரதி ஆளுநர் தர்மசேன தீரசிங்க, தொன் வசந்த ஆனந்த சில்வா, சந்திரஸ்ரீ ஜெயசிங்க, பண்டித ஸ்ரீவர்த்தன மற்றும் எம் ஏ கருணாரத்ன ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது.
கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த கொலன்னாவ பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ஆறு லட்சம் ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபையின் நாரஹேன்பிட்ட மாவட்ட செயலகத்தால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
ஐநூறு மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை எழுபது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை தொன்னூறு ரூபாவுக்கு விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட வர்த்தக நிலைய உரிமையாளர் நீதிமன்றத்தின் முன் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். தண்டனை வழங்குவதற்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் இந்த குற்றத்துக்காக ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட நீதவான் குறித்த வர்த்தக நிறுவனத்துக்கு ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.